என்ன நித்திஷ் மட்டும் நல்லவனா? இவனே கேடுகெட்ட அயோக்கியன். இவன் வந்து இனியால தப்பாக பேசிக்கிட்டு பாக்கியா கோபத்துக்கு ஆளாகிறான். இவன் பாக்கியா தன் பிள்ளைய மட்டும் கேவலமாக பேசினா சும்மா விட்டுருவாளா? வெளுத்து வாங்குவா அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிதிஷ் வந்து ரொம்பவே ஆசை ஆகாஷையும் இனியாவும் வச்சு கேவலப்படுத்தி பேசுகிறான். மனசு கேட்காம இனியா வந்து அவங்க அப்பாட்ட சொல்லி, என்ன ஏதுன்னு கேளுங்க, ரொம்பவே நம்ம கல்யாண இதில் பிரச்சனையில் ரொம்பவே நான் மனசு ஒடிஞ்சு இருக்கேன், என்னால் ஒன்றும் முடியல, அம்மாட்ட சொல்லலைன்னா என்னால் அம்மாவுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு, அதனால் அம்மாட்ட சொல்ல விருப்பம் இல்லை, நீங்கள் தானே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க, அதனால் நீங்களே கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி இனியா போய் அவங்க அப்பாட்ட அழுக. அவங்க அப்பா போய் பாக்கியாட்ட சொல்லிவிட்டு, நான் செஞ்சது தப்பு தான், நீ எத்தனையோ சொன்ன, அதனால் நான் உன் பேச்சை கேட்காம நான் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை தொலைச்சி என் பிள்ளையோட வாழ்க்கையை நான் தொலைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிக்க என்னை பாக்கியான்னு சொல்லி கேட்க, என்ன சுற்றி வளைச்சி பேசாமல் நேரடியாக சொல்லுங்கள் அப்படின்னா, இனியா வாழ்க்கையில் இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னானே ரெண்டு பேரும் போய் ஆகாஷ் வீட்டில் பேச, ஆகாஷோட அப்பா வந்து சரி நான் எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் பொண்ணு வந்து சொன்னாலா, இல்லை என் பொண்ணு வந்து சொல்லலை, என் பொண்ணோட முகம் சரியில்லை, அவள் கேட்டால் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு. சரி இனிமேல் நித்திஷ்னால எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அதே மாதிரி உங்கள் பொண்ணு வேலைக்கு போகிற ரெ ரெஸ்டாரண்ட்டு பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறா, அந்த மாதிரி எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு நீங்கள் உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லி வச்சுக்கோங்க. நான் இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் நித்திஷ்னால எந்த பிரச்சனையும் வராது, நான் வாக்குறுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நித்திஷோட அப்பா சொல்லிடுறாரு. நித்திஷ்க்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. சுதாகர் இனியாவை கூப்பிட்டு, இனிமேல் நீ வேலைக்கு போ, உன்னை வந்து நான் எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டேன், நீ உன்னோட சந்தோஷத்துக்கு போ, நீ ரெஸ்டாரண்ட் பற்றி உனக்கு ஒன்றும் தெரியாது, அதனால் நீ வேலை செஞ்சிட்ருந்த ரிப்போர்ட்டர் வேலைக்கே நீ இனிமேல் கிளம்புன்னு அப்படின்னு சொல்லி நித்திஷோட அப்பா சொன்னானே அவளுக்கு ரொம்பவே இனியாவுக்கு சந்தோஷம். உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா என்னை இப்படி வேலைக்கு போக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸும் பேசிகிட்டு இருக்கிறா இவர் இனியா. பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சமைச்சிட்ருக்கிறப்ப கவுன்சிலர் வர்றாரு. வந்துட்டு ரொம்ப ஓவராக வாய் பேசுகிறாரு. இருந்தாலும் பொறுமையாக டீல் பண்ணுறா பாக்கியா. அப்போ பழைய வந்து ஸ்வீட் ஒன்று செஞ்சு தர சொல்லி ஒரு ஒரு கஸ்டமர் வந்தாங்க. அவங்கள வர வந்தாங்க. அவங்களுக்கு நல்லா ஸ்வீட் நீ நீட்டாக செஞ்சு கொடுத்து அவங்க நல்லா இரு அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு போகிறாங்க. இது எல்லா கவுன்சிலரும் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு இவங்க நல்லவங்களா இருப்பாங்களாட்டுருக்குன்னு கொஞ்சம் மனசு மாறுது. இனியாவை வேலைக்கு அனுப்புகிறதேவே பின்னாடி வர்ற பிரச்சனையெல்லாம் இனியாவை வச்சு ஈஸியாக முடிச்சுக்கலாம், நமக்கு மாமனார் சப்போர்ட் இருக்குதுன்னு சொல்லி இனியா சொல்லுவாள். அதுக்காக தான் இப்போ நான் இனியா ரிப்போர்ட்டர் வேலைக்கு போய் நல்லபடியாக வேலை செஞ்சு சுதாகரை ஜெயிலுக்கு போடுவா. தன்னோட அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டில் பிடுங்குனது இது சுதாகர் தான் தெரிய வந்துருச்சு. அதை வச்சு எப்படியாச்சும் அவங்க அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டில் திருப்பி வாங்கிட்டு சுதாகரை ஜெயிலுக்கு போடுவான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.